ஜி.ஆர்.ஜி மாடர்ன் கேம்பிரிட்ஜ் பள்ளி மற்றும் பிக்போதி அகாடமி இணைந்து நடத்திய நவீன ரோபாட்டிக்ஸ் லீக் போட்டி. ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் குழந்தைகளுக்கான கோயம்புத்தூர் ரோபாட்டிக்ஸ் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டி. கோவை கொடிசியா பகுதியில் உள்ள ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் குழந்தைகளுக்கான கோயம்புத்தூர் ரோபாட்டிக்ஸ் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டி பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக கிருஷ்ணம்மாள் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி கலந்து கொண்டு இப்போட்டியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா, பிக்போதி அகாடமி நிறுவனர் சாந்தகுமார் மற்றும் துணை நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோர் குத்துவிளக்கினை ஏற்றி வைத்தனர். இப்போட்டியில் எட்டு வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். வயதுக்கு ஏற்றாற் போல ரொபாட்டிக் செயல்பாட்டு முறைகள் அளிக்கப்பட்டது. இப்போட்டியானது காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. இப்போட்டியினை ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளி, பிக்போதி அகாடமி மற்றும் நவீன ரொபாட்டிக்ஸ் மற்றும் அறிவியல் ஆய்வகம் முன்னெடுத்து நடத்தியது. இதில் கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், திருப்பூர் ஆகிய மாவட்டத்திலிருந்து முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட பள்ளியிலிருந்து ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் ரொபாட்டிக்ஸ் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இதன் நோக்கமே அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ரொபாட்டிக்ஸ் கருவிகள் வழங்குவதாகும். மேலும் அரசு பள்ளிகளையும் ஸ்டெம் அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம் மற்றும் பொறியியல் கல்வியுடன் இணைப்பதற்கான வழிகளையும் மேற்கொண்டு வருகிறது. இதனுடன் இணைந்து ஜிஆர்ஜி கல்வி நிறுவனமும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக ஆவண செய்து வருகிறது. மேலும் ரோபோக்களின் வடிவமைப்பு, கட்டுமானம், செயல்பாடு மற்றும் இடைநிலை ஆய்வு, பயன்பாடு, நடைமுறை இயந்திர பொறியியலின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டும் வகையில் இப்போட்டி அமைந்தது. இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களை கிருஷ்ணம்மாள் பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஹாரதி மற்றும் ஜி.ஆர்.ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸ் கேம்பிரிட்ஜ் பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா வழங்கினார்கள். இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் துபாயில் நடைபெறும் ரோபோட்டிக்ஸ் லீக் போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பினை பிக்போதி அகாடமி வழங்கி வருகிறது. ஜிஆர்ஜி நிறுவனத்துடன் இணைந்து உறுதுணையாக இருந்த பிக்போதி அகாடமியின் நிறுவனர் சாந்தகுமார் மற்றும் துணை நிறுவனர் சதீஷ்குமார் ஆகியோருக்கு ஜிஆர்ஜி நிறுவனம் சார்பில் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது.
Today is a very prestigious uh, event what we had today, uh, the eleventh edition of uh, Coimbatore uh, Robotics uh, League twenty twenty-five, hosted by G R G Modern Scholars in collaboration with uh, Big Bodhi Academy.
Today, uh, nearly uh, two hundred fifty-seven participants had taken part all over Coimbatore, and not only Coimbatore, it is from Tirupur, Nilgiris, Namakkal, Salem and Erode. Uh, this event has brought together young innovators uh, to take part in uh, robotics, uh, to express their uh, skills in robotics as well as coding. And these children are categorized under three uh, categories as uh, uh, starters, explorers, and challengers. And uh, they are from grade uh, one onwards. These uh, categorized children ta- have taken part in various uh, robotic presentations, and they have not only brought out their talents in uh, coding, and they are able to uh, inculcate the knowledge in uh, STEM learning, encouraging them for uh, problem solving and uh, critical thinking abilities. Um, so I have to definitely congratulate all the students and the parents, and especially uh, Big Bodhi Academy for this collaborative uh, event which had uh, taken place in G R G Modern Scholars is uh, a really uh, wonderful uh, event. I have to definitely appreciate each and every one of the uh, participants as well as the Bodhi team as well. And I have to definitely thank our management for giving us this wonderful opportunity as well. Thank
இன்னைக்கு இங்க ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ல ஸ்கூல்ல we had C R L two thousand twenty five. இது எங்களோட seventh edition of Coimbatore Robotics League. மெயினாக கோயம்புத்தூர் ரோபோட்டிக்ஸ் லீக் எதுக்கு ஆரம்பிச்சோன்னா, இங்க இருக்க யங் டேலண்ட்ஸை நர்ச்சர் பண்ணி இன்டர்நேஷ்னல் ஃபோரம்க்கு புஷ் பண்றது அதோட அப்ஜெக்டிவ். ஸோ இது ஏஜ் குரூப் செவன் இயர்ஸ்லேருந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரையும் கலந்துக்குவாங்க. மெயினாக ஸ்டெம் பேஸ்ட் ரோபோட்டிக்ஸ், அதாவது science, technology, engineering and mathematics, இதை இன்வால்வ் பண்ணி they do robots and they do coding. So இதுல இருந்து நாங்கள் டேலண்ட்ஸை ஃபைண்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு மேக் எக்ஸ் இன்டர்நேஷ்னல் இல்லைன்னா first Lego league U S international, இதுக்கு இங்கேருந்து ஐடென்டிஃபை பண்ணி எங்களுக்கு அவங்களுக்கு அனு எங்களுக்கு அனுப்புறதுக்கு ஒரு இது ஒரு சிறந்த பிளாட்ஃபார்ம். இந்த வருஷம் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர் இதை எடுத்து எங்களுக்கு நடத்தி கொடுத்துருக்காங்க. And thanks to that management for the great support we had. எங்கள் around two sixty participants across Coimbatore, Erode, Salem, Tiruchengode, Nilgiris and வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இன்னும் மேலே மேலே நிறைய காம்படிஷன்ஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஸ்டார்ட்டாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thanks for all the media persons who come here and supported us. நன்றி.
இன்னைக்கு பிக் போதி அகாடமியும் ஜிஆர்ஜி மாடர்ன் ஸ்காலர்ஸும் சேர்ந்து இந்த காம்படிஷனை இங்கே நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் அப்படிங்கிற பேஸில் தான் இந்த காம்படிஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு கண்ட்ரியோட பேக் போனுக்கு வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நிறைய கண்ட்ரியில் இருக்கிறவங்க எல்லாம் என்னன்னா, ஹையர் எஜுகேஷனுக்கு போகும்போது சயின்ஸ் எஜுகேஷனை ரொம்ப ஆப்ட் பண்ணுறது கிடையாது. ஆனால் இந்த சயின்ஸ் படிக்கல, சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ் இது படிக்கல அப்படின்னா ஃபியூச்சரில் நம்ம கண்ட்ரியோட எந்த டெவலப்மெண்ட்டுக்குமே நம்மளால பண்ண முடியாது. அண்ட் எப்போவுமே ஒரு ஃபாரின் கண்ட்ரில இருந்து தான் ஒரு டெக்னாலஜி வேணும்னாலும் சரி, எது வேணும்னாலும் அவங்கள தான் டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம கண்ட்ரியில் இண்டிஜீனியஸாக எது வேணும்னாலும் science, technology, engineering and mathematics இதை பேஸ் பண்ணி இருந்தால் மட்டும்தான் நம்ம டெவலப் ஆக முடியும். ஸோ இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மை கொடுக்கும். இன்னோவேட்டிவாக எப்படி திங்க் பண்ணுறது, கிரிட்டிக்கல் திங்கிங்கை எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறது, ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸை இன்னும் எப்படி என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம், real real life time problems, ஒரு ஒரு வேர்ல்டில் ரியல் லைஃப் ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்கில் எல்லாம் இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் டெவலப் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அகாடமி இந்த காம்படிஷன்ஸை நடத்துறதும், இந்த ஸ்கூல் இதுக்கு சேர்ந்து இதுக்கு நடத்துறதும் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்டெம் எஜுகேஷனை இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you.